ஓரணியில் தமிழ்நாடு எனும் பரப்புரை மூலம் தமிழக மக்களின் செல்போன் தரவுகள் திருடப்பட்டு அவை திமுகவின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக அனுமதியை மீறி பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையை முன்னெடுத்திருக்கும் திமுக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையில் ஈடுபட்டு வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அதிகரிக்கும் பாலியல் குற்றங்கள், நிர்வாக திறனற்ற ஆட்சி என திமுகவின் ஆட்சி மீது மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருக்க, திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லி அதன்பால் ஈர்க்கப்பட்ட மக்கள் திமுகவில் ஆர்வத்துடன் தங்களை இணைத்துக் கொண்டு வருவதாக கூறி வரும் விளம்பர முதல்வர் ஸ்டாலின் பரப்புரையை தொடங்கிய சில நாட்களிலேயே உறுப்பினர் சேர்க்கையின் எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டியதாக மக்களிடையே தங்களுக்கான அமோக ஆதரவை பெருமிதத்தோடு பேசியிருந்தார். ஆனால் உண்மையில் உறுப்பினர் சேர்க்கை என்ற பெயரில் தமிழக மக்களின் செல்போன் தரவுகள் திருடப்பட்டு மாபெரும் மோசடி அரங்கேற்றப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது மக்கள் அன்றாடம் அணுகக்கூடிய அரசு துறைகளின் சேவைகளை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்குவதாக கூறி அரசு அதிகாரிகளை களத்தில் இறக்கிவிட்டிருக்கும் திமுக அவர்கள் மூலம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வீடு தேடி வருவது அரசு அதிகாரிகளா அல்லது திமுகவின் கைத்தடிகளா என்பதை அறியாத மக்கள் தங்களது செல்போன் எண்களை அவர்களிடம் வழங்குவதோடு அதில் திமுகவினரால் கள்ளத்தனமாக அனுப்பப்படும் ஓடிபி மூலம் அவர்களுக்கே தெரியாமல் திமுகவின் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டு வருகிறார்கள். அப்படி கரூரில் நபர் ஒருவரின் செல்போனுக்கு அழைத்த திமுகவின் IT wing பெண் ஊழியர் ஒருவர் உறுப்பினர் சேர்க்கைக்கு ஓடிபி எண்ணை கேட்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது.
ஹலோ.
சொல்லுங்க.
ஆ பவுன்ராஜ் அவங்களா நீங்கள்?
ஆமாங்க.
ஆ பாண்டியன் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா, நம்மளது உறுப்பினர் கார்டு போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு சிங்கிள் ஓட்டுன்னு வருது எங்களுது இங்கே.
ஆமாங்க.
ஆ ஓகேண்ணா, இது ஒரு ஓடிபி நீங்கள் பார்த்து சொல்லணும். நாங்கள் இங்கே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
அதில் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்க திமுக சார்பில் வாக்குகளை கவர மக்களுக்கு பலவிதமான பரிசு பொருட்கள் வழங்கப்படும் என்று பகிரங்கமாகவே கூறும் அப்பெண் அதனை பெற வாக்காளர் அடையாள அட்டையோ ரேஷன் கார்டோ காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த அட்டையை காட்டினாலே போதும் என்று திமுகவின் உள்ளடி மோசடியை அப்பட்டமாக கூறி ஓடிபி எண்ணை கட்டாயப்படுத்தி கேட்பது அந்த ஆடியோவில் தெள்ள தெளிவாக பதிவாகியுள்ளது.
எதுக்குங்க உறுப்பினர் கார்டு?
இது நான் நாளைக்கு பொருள் தராங்கல்ல, அதுக்கு அந்த கார்டு வச்சுருக்கவங்களுக்கு அப்படியே டக்குன்னு கொடுத்துட்டு அடுத்து அடுத்து போயிடும். அந்த டைம் அப்போது உங்களுக்கு ஆதார் கேட்குறதோ லைக் அந்த ரேஷன் கார்டு காமிங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
எந்த பொருளுக்குங்க?
ஆ இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுண்ணா ஆறு மாசத்துல.
ஆமாங்க.
அதுக்காக இப்போயே கார்டு போட்டு கொடுத்துருவோம். நடுவில் வரும்போது அந்த கார்ட்டை வாங்கிக்கிறது கிஃப்ட்டுக்கெலாம் வந்து இதுக்காக.
ஆனால் திமுகவின் உறுப்பினராக சேர்வதற்கான அடையாள அட்டைதான் அது என்றும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரை மூலமாக நடத்தப்படும் உறுப்பினர் சேர்க்கை என்பதை மறைத்து தேர்தலை மையப்படுத்தி திமுக வழங்கும் பரிசு பொருட்களை பெறுவதற்கான அட்டை என்று திமுகவின் I T wing பெண் ஊழியர் திரித்து கூறுவதும், இதை கேட்டு சுதாரித்துக் கொண்ட அந்த நபர் தான் மாற்றுக் கட்சியில் உறுப்பினராக இருப்பதாகவும் திமுகவில் இணைய தனக்கு விருப்பம் இல்லை என்று பதிலளிப்பதும் அதில் பதிவாகியுள்ளது.
கிஃப்ட் வரும்லண்ணா.
எலெக்ஷனுக்கு கொடுக்குற பொருளுக்குங்களா?
ஆ ஆமா ஆமாண்ணா.
அதுக்கு கார்டு எதுக்குங்க? ஓடிபி எதுக்குங்க?
அந்த கார்டுல இப்போ வந்துட்டு உங்க ஓடிபி போட்டு கார்டு, இப்போ உங்க ஓடிபி வாங்கினா தானே ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கு.
கட்சியில சேர்றதுங்களா?
ஆ கட்சியில உறுப்பினர் ஆகிறதுக்குண்ணா.
இல்லை இல்லைம்மா, நான் வேற கட்சியில இருக்கேங்கம்மா.
ஆனால் அப்போதும் விடாத அப்பெண் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை, பெயருக்கு திமுகவின் உறுப்பினர் அட்டையை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கட்டாயப்படுத்துவதை பார்க்கும்போது திமுகவிற்கு மக்கள் அமோக ஆதரவு என்ற மோசடியை வட்டம் போட்டு காட்டுகிறது அந்த ஆடியோ.
கட்சியில உறுப்பினர் ஆகிறதுக்குண்ணா.
இல்லை இல்லைம்மா, நான் வேற கட்சியில இருக்கேங்கம்மா.
அப்படிங்களா? நீங்க வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ, நான் வேற கட்சியில இருக்கேங்கம்மா.
ஆ சரி சரி ஓகேங்கண்ணா.
ஆ சரிங்க.
ம்.
மக்களிடையே தங்களுக்கு ஆதரவு இருப்பது போன்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்த திமுகவின் I T wing மூலம் அரசு அதிகாரிகளை பகடை காயாக பயன்படுத்தி எப்பேற்பட்ட மோசடியை திமுக அரங்கேற்றி வருகிறது என்பதற்கு இதுவே போதுமான சாட்சியாகவும் உள்ளது. மேலும் நாற்பத்தோரு சதவீத வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்த்து கரூர் மாவட்டம் முன்னணியில் இருப்பதாக ஸ்டாலின் மார்த்தட்டிக் கொண்டதன் உண்மை பின்னணியும் இந்த ஆடியோ உடைத்து காட்டுகிறது. அது மட்டுமின்றி அரசு திட்டம் என்ற போர்வையில் மக்களின் செல்போன் எண்கள் திமுகவால் திருடப்படுவதும், பரிசு பொருள் என்ற பெயரில் ஓ டி பி கடவு எண்ணை கேட்டு பெறுவதும், அதன் மூலம் செல்போனில் இருக்கும் மக்களின் தனிப்பட்ட தரவுகள் திருடப்படுவதோடு எண்ணி பார்க்க முடியாத பல மோசடிகள் அரங்கேற்றப்படக்கூடிய பெரும் ஆபத்து ஒளிந்திருப்பதாகவே எச்சரிக்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் அற்ப அரசியல் ஆதாயத்திற்காகவும் மக்களின் பாதுகாப்போடு திமுக அரசியல் சதுரங்க விளையாட்டை ஆடிக்கொண்டிருப்பதன் போக்கு கடும் கண்டனத்திற்கு ஆளாகியுள்ளது. இதில் மற்றொரு சம்பவமாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையை தூக்கிக் கொண்டு சென்ற திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தொகுதி மக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்ததாக காட்டிக்கொள்ள ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்து பெண்கள் ஆரத்தி எடுக்க செய்ததன் ஏற்பாட்டில் வாங்கிய நூறு ரூபாயை பெண்கள் கையில் வைத்துக் கொண்டே ஆரத்தி எடுத்ததன் காட்சியை பார்க்கும்போது மண்டைய மரச்சியே கொண்டைய மரச்சியா என்று பாடி சோடா வடிவேலுவின் காமெடி காட்சியை அப்படியே ரீக்ரியேட் செய்தார் போல இருந்தது.